ஏண்டா இன்னமுமா நீங்க இந்த சுப்ரீம் கோர்ட்டை நம்பிக்கிட்டு கிடக்குறீங்க? உங்களுக்கு அவங்கள பத்தி தெரியாதாடா? அது பேருக்கு தான் உச்ச நீதிமன்றம், ஆனா ஒரிஜினலா அதுக்கு பேரு உச்ச குடுமி மன்றம். அதாவது வழக்கு விசாரணையில இருக்கும் போதெல்லாம் அவங்கள பிடிச்சி மிதிக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஆனா அந்த தீர்ப்புன்னு ஒண்ணு எழுதுவாங்கல்ல, அப்படி எழுதுறப்ப திரும்பி திடுக்குன்னு நம்ம கழுத்துல காலை வச்சு மிதிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. எதுக்கு மிதிக்கிறாங்கன்னு நமக்கும் தெரியாது, கத்தவும் முடியாது. அதனால இதையெல்லாம் நினைச்சு ரொம்ப பூரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அவங்களோட ஆதங்கத்தை கொத்திக்கிட்டு இருக்கேன். உண்மையில அது அவங்களோட ஆதங்கம் தான். ஏன்னா எப்ப பார்த்தாலும் இப்படித்தானே நடக்குது, நல்லா போயிட்டு இருக்கோம், திடீர்னு திருப்பி விட்டுருவாங்க. ஆனா இது வரைக்கும் அப்படி நடந்திருக்கலாம். இப்ப இந்த கேஸ்ல அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆளுநருக்கு கண்டிப்பா உட்காந்து கோர்ட்டு அடிக்கிறதுக்கு தான் கோர்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம ஐயா ஆளுநர் ரவி ஆஃப் ஆயில் ரவியா கொதிச்சுக்கிட்டு இருக்காப்லையா, பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கோத்தரு கோப்பு. கிட்டத்தட்ட ஜட்ஜோட அந்த கேள்வி எப்படி இருந்துச்சுன்னா, எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? கேன கோழிய மாதிரி தெரியுதா? இல்லை நல்லா ஒரு தடவை பார்த்து வேணா பதில் சொல்லுங்க சார், எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏதோ நீங்கள் மட்டும்தான் இந்தியாவிலே புத்திசாலி பூச்சண்டு மாதிரியும், நாங்களாம் கிறுக்கு கீரைகள் மாதிரியும், இல்லை நீ பேசுறதெல்லாம் பார்க்குறப்ப அப்படித்தான் தெரியுது, நீ ஜட்ஜா நான் ஜட்ஜான்னு தெரியல. ஆமாம், உங்கள் ஆளுநருக்கு மனசில் ஆளுநர்னு தானே நினப்பு, இல்லை அவர் மனசுக்குள்ளே வந்து குடியரசுத் தலைவர்னு ஏதாச்சும் நினப்பு ஏதாவது இருக்கா? ஏன்னா அவரோட அந்த அதிகார வரம்புகள் அவர் லிஸ்ட்டு போடுறப்ப ஏதோ அவர் குடியரசுத் தலைவருக்கும் மேலே ஒரு ஆளா சீனியர் பிரசிடெண்ட்டாக உட்கார்ந்துருக்காரோன்ற ஒரு நினப்பு எங்களுக்கெல்லாம் வருது அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு ஐயா பர்திவாலா பேசினப்ப. அழகாக கேட்டு, அவங்க ரொம்ப எல்லாம் கேட்கல, சிம்பிளாக ஒரே ஒரு விஷயந்தான் கேட்டாங்க. உங்கள் ஆளுநர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டவரா அப்பாற்பட்டவரா சொல்லுங்க சார். கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டவரா இல்லை அப்பாற்பட்டவரா? ஏன்னா அவரு கான்ஸ்டியூஷனை திருத்தி எழுதுறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு தோணுது. தன்னை ஒரு குடியரசுத் தலைவருக்கும் மேலே ஒரு அதிகாரம் உள்ள ஒரு ஆளா உங்க ஆளுநர் ரவி வந்து மனசுக்குள்ள அவர் நினைச்சிருக்காரோ, இல்லை அவர் ஆள் மனசுக்குள்ள யாரும் பூந்து அப்படி ஒரு விஷயத்தை நம்ப வச்சிருக்காங்களோ, ஏன் இப்படி பண்ணிட்டு தெரியாது? இவர் தான் இப்படி பண்றாருன்னா, இவருக்கு வாதாட வந்தார்ல ஒருத்தர் அட்டார்னி ஜெனரல், இந்தியாவுடைய மூத்த வழக்கறிஞர். அதாவது சொல்லுவாங்கல்ல, பிரசிடென்ட் எப்படி இந்தியாவுக்கு குடிமகனோ முதல் குடிமகனோ அந்த மாதிரி இந்தியாவோட முதல் வழக்கறிஞர்னு சொல்லலாம்.
அவர் தான் அட்டார்னி ஜெனரல். ஒரு வழக்கறிஞரை அதுக்கு மேலே ஏறுறதுக்கு இடமே இல்லை, முட்டு சந்தது, அவ்வளவுதான் எண்டே. அதுக்கு மேலே ஒரு வழக்கறிஞராக வந்து வேற எங்கேயுமே போக முடியாது, வேற நாட்டுக்கு வேணால் போகலாம். அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் இறங்கி ஐயா ஆளுநருக்காக போராடி வாதாடிக்கிட்டு இருக்கார். அவர் போட்ட போடல, ஜட்ஜு போட்ட போடல, அட்டார்னி ஜெனரல் அசரில், ஆனால் ஆளுநருக்கு அன்றாயிரில் ஒவ்வொரு நூலாக பிரிஞ்சு வெளியில் தொங்குது. அந்த அளவுக்கு போடு போடுன்னு போட்டிருக்காரு. நம்மளாம் வழக்கமாக நினைக்கிறது தான், இது எப்பயும் நடக்கிறது தானடா, you see opening but see ending அப்படிம்பாங்க இல்லை, அந்த மாதிரி கடைசியில் என்ன நடக்குதுன்னு தாண்டா முக்கியம். அந்த கடைசியாக இருக்கிறது வந்து ஏதோ ஒரு கால் நூற்றாண்டுக்கு அப்புறம்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட 75 வருஷமாக வச்சுருந்ததை இப்போ 10ஆம் தேதி, பிப்ரவரி 10ஆம் தேதி முடிச்சு ஒழிச்சு விட்டாலும் ஒழிச்சு விட்டுருவாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அதான் ஒரு விஷயத்தை வச்சு ஆடு ஆடுன்னு ஆடிட்டு இருந்தாங்கல்ல, எவ்வளவு நாள் வேணாலும் எடுத்துக்கலாம், as soon as possible, எவ்வளவு சீக்கிரம் ஆளுநரால் இதை சரி பண்ண முடியுமோ, இதை செய்ய முடியுமோ அப்படின்ற அந்த ஒரு as soon as ASAPன்னு போட்டிருப்பாங்கல்ல, அந்த ASAPயை அப்படியே தூக்கி கொண்டு போய் கல்லை கட்டி கடலில் இறக்க போகிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். நடக்கும், கூடிய சீக்கிரம் அது நடக்கும். அவங்களுக்குன்னு ஆளுநருக்குன்னு ஒரு டைம் லிமிட்டை அவங்க இது மூலியமாக செட் பண்ணுறதுக்கு உண்மையிலே ஆளுநர் ரவிக்கு நம்ம நன்றி சொல்லணும். பல வருஷமாக எவனாலையும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஐயா நின்று சாதிச்சிருக்காப்புல. ஜட்ஜு கேட்ட கேள்வி ரொம்ப சிம்பிள். ஒரு ஆளுநருக்கு அந்த அரசியலமைப்பு சட்டத்தை இந்த 200 200ன்றாங்க இல்லை, அந்த பிரிவு 200ல் மூணே ஆப்ஷன் தான் அவருக்கு இருக்குது. அதாவது ஒன்று அவர் வச்சுக்கணும், வச்சுக்கிட்டா திருப்பி அனுப்பிச்சிடணும். ரெண்டாவது அந்த மனுஷன் மேலே அனுப்பணும், இல்லைன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த மூணு தானே. ஒன்று மேலே பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பிச்சா அவர் பொறுப்பாக முடியாது, யார்? ஆளுநர். ஒருவேளை திருப்பி கவர்மெண்ட்டுக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சாலும் ஆளுநர் பொறுப்பாக முடியாது, ஏன்னா அனுப்பிச்சிட்டாரு. அவரே வச்சிருந்த என்ன நியாயம் உங்களுக்கு? நீங்கள் என்ன ஸ்டோர் ரூமா என்ன ராஜ்பவன் கொண்டாந்து எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே அடுக்கி அடுக்கி அங்கே வைக்க இடம் இல்லாமல் வச்சுருக்காங்க, நீங்கள் கொண்டாந்து வச்சிருக்கீங்க. அப்படி வச்சுக்கிட்டா என்னங்க நியாயம்? இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்னத்தை தான் பண்ண போறீங்க? எதுக்காக நீங்கள் வச்சிருக்கீங்க? அதுக்கான காரணத்தை சொல்லுங்கன்ட்டாங்க. ஒன்றுமே இல்லை, காரணம் சொல்லு. அதே மாதிரி நீ ஒன்றுமே சொல்லாமல் திருப்பி அனுப்புறியல்ல மசோதா, எந்த மசோதா, அதாவது ஒரு மசோதா இருக்குது, இதை நான் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புறியல்ல. ஏற்க முடியாதுன்னா இந்த வடிவேலு கதை மாதிரி சொல்லுங்கய்யா, எதுக்குயா நான் சரிப்பட்டு வர மாட்டேன், மண்டையை பிச்சுக்க வைக்கிறாங்களே. அதே மாதிரியே முதலமைச்சர் தெரியணுமா என்ன, கவர்மெண்ட்டு தெரியணுமா என்ன, இல்லை உன் மனசில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தனியாக ஏதாச்சும் மை போட்டு பார்க்கணுமா?
நீங்கள் மனசில் நினைக்கிறது அவருக்கு எப்படிங்க தெரியும்? இன்னது இன்னது தெளிவாக வாயில எடுத்து சொன்னாலே ஒரு வயலுக்கும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது பல பேரோட பேச்செல்லாம். இந்த லட்சணத்தில் எதுவுமே சொல்லாமல் திருப்பி அனுப்பிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இதைத்தான் அவங்க கேட்குறாங்க. என்ன அர்த்தம்? ஐயா இன்னது சரியில்லை, இன்னது வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும், எனக்கு பிடிக்கல, சேஞ்ச் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. அதை விட்டுவிட்டு எதுவுமே சொல்லாமல் நீனே கண்டுபிடி கண்டுபிடினா எப்படி கண்டுபிடிப்பாங்க? எதை வச்சு கண்டுபிடிப்பாங்க? ஏதாவது அதில் ஏதாச்சும் எதுன்னு ட்ரெஷர் ஹண்டிங்கா என்ன? பல இதெல்லாம் வச்சு மெழுகெல்லாம் வச்சு தேய்ச்சி லைட்டில் வச்சு பார்த்து அல்ட்ரா யூவி லைட்டெல்லாம் வச்சு அடித்து என்ன எப்படி கண்டுபிடிக்க சொல்லி வேறு வேலை விளையாண்டுட்டு இருக்கிறது தான் வேலையை அவர் கூட அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. இப்போ இவங்க சொல்கிறா இல்லை, ஐயா பர்திவாலா சொல்லியிருக்காரு, இது இது எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணுன்றாருல. அப்படி அதெல்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குது. எப்படி அதிகாரம் இருக்குன்னா, எனக்கு இது பிடிக்கல, பர்சனலாக எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இது ஒத்து வர்ற மாதிரி தெரியலை, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை மாற்றி அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சி விடலாம். ஆனால் கவர்மெண்ட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்குது தெரியுமா? இது அனுப்புறதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இருக்க மாதிரி கவர்மெண்ட்டு கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஆராய்ஞ்சு அந்த பாசிபிலிட்டிஸ்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் ஒத்து வரும் அப்படின்னு அவங்களுக்கு ஃபீல் ஆனால் அதை சேஞ்சஸை அதில் கொண்டு வரலாம். இல்லாட்டி இதை வந்து உள்ளே இழுத்து விட்டோம்னா இது மேற்கொண்டு ஏழரையில் கொண்டு போய் எங்கேயாவது இழுத்து விட்டோம்னு அவங்க நினச்சாங்கன்னா எந்த சேஞ்சஸுமே பண்ணாமல் மறுபடியும் அதே விஷயத்தை ஆளுநருக்கு அப்படியே திருப்பி அனுப்பலாம் தெரியுமா? அப்படி அனுப்பி விட்டா மனுஷன் அதில் கையெழுத்து போடணும் போடணும் போடணும். மிரட்டுறது தான், போடுன்றது தான் ரெண்டாவது முறை அனுப்புறது. அப்படி ஒரு வேளை போடலைன்னா மனுஷன் அதை மேலே அனுப்பிச்சு வைக்கலாம், மேலே அனுப்பிச்சு வைக்கலாம். அதுக்கு தான் என்ன சொல்லியிருக்கா, ஒரு வேளை மேலே அனுப்பி வச்சுட்டா அதுக்கப்புறம் கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. அட்டார்னி ஜெனரல் சொல்றாப்புல கேள்வியெல்லாம் கேட்க முடியாது, மசோதா நிலைமை அவ்வளவுதான். அதையெல்லாம் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்கள போய் யாருங்க கேள்வி கேட்க முடியும்? அதுதான் பர்திவாலா கேட்குறாரு, ஏன் கேள்வி கேட்க முடியாது, ஏன் கேள்வி கேட்க முடியாது? அவங்க என்ன சொத்து பத்திரத்தை கையெழுத்து போட்டு கொடுக்க சொன்னாங்க? இல்லை அவங்க ஏதாச்சும் தான தர்மம் பண்ணுறதுக்கு டொனேஷனுக்கு ஏதாச்சும் காமிச்சிருக்காரு, அவங்க இஷ்டப்பட்டா கொடுப்பாங்கன்றதுக்கு? மசோதாயா, மாநிலத்தோட மசோதா, சட்டம் மக்களுக்கு உண்டானது. எத்தனை நாள் நீ கடப்புல போடுவ? குடியரசுத் தலைவராகவே இருந்தாலும் ஒரு டைம் லிமிட்டு தான். அதுக்கு மேலே எல்லாம் நீங்கள் வந்து அதை கொண்டு போயெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. யாராக இருந்தாலும் அதுக்கான ஒரு பதிலை சொல்லணுமா இல்லையா?
சொல்லணும் இல்லை. அதுக்காக உட்காந்து கதவு எப்போ திறப்பான்னு கதவுக்கு முன்னாடியே உட்காந்து காத்துக்கிட்டு கிடப்பேன். இந்த சொர்க்க வாசலா என்ன? உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எடுத்து போகிறது, உங்கள் இஷ்டத்துக்கு ஆட்டிக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறார். அவர் கேட்குறது சரிதானே? பர்சனலாக ஒரு ஆதாயம் இருக்குது, லோனாக கேட்க போகிறேன், எப்போ கொடுப்பாங்க எப்போ கொடுப்பாங்க? லோன் எல்லாம் அது கிடையாது, ரூல் அது. ஒரு மாநிலத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி பேரோட பயனடை என்ன வேணும் என்ன வேணான்றதுக்கான ரூல் அது. இளைஞர் இப்போ அது இருக்கிறது எல்லாமே காலேஜ் சம்மந்தப்பட்டது, பூரா படிக்கிற பிள்ளைகளோடது. அதை எப்படி நீ நிப்பாட்டி வைப்ப, எப்படி நீ கருத்தையே சொல்லாமல் உட்கார வச்சிருப்ப, என்ன தைரியத்தில் நீ அதை பண்ண, இதை எப்படி நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லலாம்? இன்னமும் அட்டார்னி ஜெனரல் சொல்றாரு, இதுலலாம் நீங்கள் தலையிடவே கூடாதுங்க, நீதிமன்றம்லாம் தலையிடக்கூடாது. நீதிமன்றமே அப்போ இன்னொன்று பண்ணலாம், நீதிமன்றமே தலையிடக்கூடாத ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடம் இல்லாமலே போயிடலாம்ல. ஏன் அந்த இடத்த வச்சுக்கிட்டு யாருக்குமே அடங்காத ஒரு விஷயத்த ஊருக்குள்ள வல்லு வல்லுன்னு விழுந்து கடிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா ஊரை காலி பண்ணிட்டு நம்ம போவோமா, இல்லை ஒட்டுமொத்த ஊர் சேர்ந்து அதை அடித்து வெளில தூக்கி போடுவோமா? சொல்லுங்க சொல்லுங்களேன். இப்போ அதுதான் வந்து அந்த சுச்சுவேஷன் தான் அந்த கார்னர் பண்ணியிருக்காங்க, கொண்டு போய் அவங்களே அவங்கள கார்னர் பண்ணிக்கிட்டாங்க. எடுத்தெல்லாம் சொல்ல வேண்டாம். இதுதான் இப்போ அங்கே இதில் அல்டிமேட்டாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா ஆளுநர் நான் ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணேன், என்கிட்ட அதுக்கு எவிடன்ஸ் இருக்குது, நான் சும்மா வாய்மொழியாலாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி அட்டார்னி ஜெனரல் ஆளுநர் ஒரு ரிப்ளை பண்ணாருன்னு சொல்லி அதை கொண்டாந்து அங்கே சாட்சியாக காமிச்சிருக்காரு. இதை கேட்ட நம்ம வக்கீல், ஏங்க இது பொய்யுங்க, சுத்த பொய்யுங்க, governor இப்படிலாம் பேசலாமாங்க? இவ்வளோ பெரிய ஒரு கோர்ட்டில் எவ்வளோ பெரிய மனுஷன், எத்தா தாண்டி பதவி, கேள்வியே கேட்க முடியாத ஒரு பதவி, அதில் உட்காந்துக்கிட்டு இப்படி கூச்சமே இல்லாமல் போய் சொல்லிட்டு இருக்காரு. இது ஃபோர்ஜரிங்க, 420, இந்த மாதிரி ஒன்று வரவே கிடையாதுன்னு அடிச்சு அவனுக்குள்ள மூஞ்சியில் அடிச்சாப்புல ஓப்பன் கோர்ட்டில் சொல்லிட்டான். இதை விட கேவலம் வேற என்ன இருக்கு ஒரு governor? இந்த governor இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? அவங்க கேட்கறது இவ்வளவு நாளா உன்னால ஒரு பதில் கூட அனுப்ப முடியலையா, என்ன பிரச்சனைன்னு? அதை கேட்டதுக்கு தான் ஐயோ இதை நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு அனுப்பாத ஒன்று அனுப்புனேன்னு சொல்லி அதை ரெக்கார்டை கொண்டாந்து காமிச்சிருக்காரு. இப்போ அங்கே மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்னையா பதில் சொல்றியா அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அவரை பருதி வழக்கு கேட்டிருக்காரு ஐயா ஜட்ஜ் ஐயா.
இப்படி திடீர்னு கேட்டால் எப்படி? நாங்கள் இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்து வரவே இல்லையே, ஒரு 2 நாள் டைம் கொடுங்கன்றுருக்காங்க. இப்போ பிப்ரவரி 10ஆம் தேதி பதில் சொல்லணும், அதாவது திங்கட்கிழமை பதில் சொல்லி இது அத்தனைக்கு வந்து ஒரு முடிவு திங்கட்கிழமை தெரிஞ்சு போயிடும். இதுக்கப்புறம் ஆளுநரோட ஆட்டம்லாம் இந்தியாவில் என்ன ரேஞ்சில் இருக்கும், இது வரைக்கும் ஆடினவங்களாம் இனிமே என்ன ரேஞ்சில் இருப்பாங்க, இதே மாதிரி ஆட முடியுமா தொடர்ந்து அப்படின்றதெல்லாம் திங்கட்கிழமை சாயங்காலத்துக்குள்ளே தெரிஞ்சு போயிடும். அவங்க எடுத்து வச்சு இத்தோட முடிவு கட்டலான்னு முடிச்சிட்டாங்க. இதில் ஆளுநரோட அந்த என்ட்ரி தான். ஏற்கனவே ஐயா இருந்தாப்புல ஆளுநரை ஒரு இடத்துல, அந்த இடத்துலையும் இதே வேலையை ஆளுநர் பார்த்துருக்காரு. அது எப்படி பார்த்துருக்காருன்னா, 2 பேருக்கு இவன் சொன்ன மாதிரி அவன்கிட்ட என்ன சகோ என்னைய போய் தப்பாக நினச்சிட்டியே, கிட்டத்தட்ட அதே மாதிரி 2 குரூப்பு கடையில் பேசி எல்லாத்தையும் ஃபோர்ஜரி பண்ணி தான் பண்ணியிருக்காரு. இவர் புறப்பட்ட அன்னைக்கு அங்கேருந்து ஆளுநராக புறப்பட்டார்ல, கடைசி நாளாக கட்டி பிடிச்சாலும் ஒருத்தன் கூட இல்லையா, ஃபோட்டோ பிடிச்சி போடுறதுக்கும் ஒருத்தன் கூட இல்லையா, ஒட்டுமொத்த ஸ்டேட்டு எப்பாடா தொலைஞ்சுது, இனிமேலாவது நம்ம நிம்மதியாக இருப்போம், இந்த நாளுக்காக நம்ம எப்படி சொல்ல முடியாது, தீபாவளி மாதிரி கொண்டாடினாலும் கொண்டாடி இருப்பாங்க. அங்கேயே அப்படி கொண்டாடினாங்கன்னா ஐயாவோட நிலைமையை இங்கே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்கேயாச்சும் ஏதாச்சும் செய்யணும்னு நினச்சிருப்பாப்புல, இங்கே நம்மளை செய்யணும்னே நினச்சிக்கிட்டு இருக்காப்புல என் நேரமாக. இப்போ திங்கட்கிழமை காலையிலே மோரோவர் வந்து கூடிடுவாங்கன்னு வைங்க, 10, 10:30க்கெல்லாம் கூடிடுவாங்க, தெரிஞ்சு போயிடும் ஆளுநரோட கடைசி வாய்ப்பு. அதான் சொல்லுவாங்களே, ஏதாச்சும் ஆசை இருக்கா, ஆசை இருந்தால் சொல்லு நிறைவேற்றிக்கும் அப்படின்னு. இந்த 2 நாள் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிக்கும். ஆனால் ஒருவேளை ஆளுநருக்கு பெருசாக அந்த சைட்லேருந்து வரல அப்படின்னாலும் உச்ச நீதிமன்றத்துலேருந்து ஒரு வார்னிங்கு ஈர்னிங்கு அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தானாலும் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு சம்பவத்தை செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக ஆட்டம் கண்டு போயிடும். ஒன்றும் இல்லை, ஆளு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கட் பண்ணுங்கள், ஆஃபீஸ்க்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கட் பண்ணுங்கள், ஆஃபீஸ்க்கு போகிற சலுகைகளை கட் பண்ணுங்கள். ஒட்டு மொத்தமாக எவ்வளோ நாள் தான் எலி வங்களே அந்த வங்களே உட்காந்துருக்கு, வெளில வரணும்ல, வெளில வந்து தானே ஆகணும் பொந்துக்குள்ளேருந்து. அன்னைக்கு நம்ம பார்த்துக்குவோம், பார்ப்போம், இதுக்கெல்லாம் பார்ப்போம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன். நன்றி.